இந்தியாவில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசை முதலில் வாங்கியது யார்? யாரா சொல்லுங்கள். தாகூர். சத்தமா சொல்லுங்க, தாகூர். இந்தியாவின் தேசிய கீதத்தை நமக்கு தந்த தாகூர் தான் தான் எழுதிய கீதாஞ்சலி என்கிற புகழ்பெற்ற காவியத்திற்காக நோபல் பரிசு பெற்றார். நோபல் பரிசு பெற வேண்டுமானால் அந்த படைப்பு ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஆங்கிலத்தில் எழுதப்படாத ஒரு படைப்பிற்கு நோபல் பரிசு வாய்ப்பே இல்லை. ஏனெனில் நோபல் குழுவில் இருக்கிறவர்கள் ஆங்கிலத்திலே வந்த படைப்புகளைத்தான் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்வார்கள். கீதாஞ்சலியை தாகூர் முதலில் வங்க மொழியிலே தான் எழுதினார். வங்காளியிலே எழுதி முடித்ததற்கு பிறகு அதன் அழகில் மயங்கிய சில ஆங்கிலேயர்கள், அதன் தத்துவ செறிவில் மனம் ஈடுபாடு கொண்ட சில ஆங்கிலேயர்கள் தாகூரிடத்திலே போய் சொன்னார்கள், இவ்வளவு பேரழகான ஒரு அற்புதமான காவியத்தை எழுதியிருக்கிறீர்கள், இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் உரிமையை நீங்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்று தாகூரிடத்திலே போய் கேட்டார்கள். தாகூர் ரொம்ப நேரம் யோசித்து விட்டு சொன்னார், எனக்கு ஆங்கிலம் தெரியும் தானே, நானே மொழிபெயர்த்து விடுகிறேன் என்று சொன்னார். வந்தவர்கள் என்ன சொன்னார்கள்? இல்லை, நாங்கள் மொழிபெயர்க்க விரும்புகிறோம் என்று. இல்லை, யாருக்கும் மொழிபெயர்க்கிற உரிமையை தராமல், ஒன்றை நன்றாக கவனித்து வைத்துக் கொள்ளுங்கள், வங்க மொழியில் எழுதப்பட்ட கீதாஞ்சலி பெரும் புகழ் பெற்று பெரும் எண்ணிக்கையில் விற்பனையாகி பெரும் செல்வம் சம்பாதித்ததற்கு பிறகு ஒருவர் மொழிபெயர்க்க வந்து கேட்கிற போது அவர் கொஞ்சம் பணம் கொடுப்பார் மொழிபெயர்ப்புக்கு. ஆனால் தாகூர் அந்த பணத்தை பொருட்படுத்தவில்லை. தனக்கு தெரிந்தது ஆங்கிலம் என்பதால், தனக்கு ஆங்கிலம் தெரியும் என்பதால் தானே அதை ஆங்கிலத்தில் மொழிமாற்றம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். நண்பர்களே, தமிழில் நான் ஒரு கதையை எழுதி அதை பாவண்ணன் கன்னடத்தில் மொழிபெயர்த்தால் அது வேறு. நானே தமிழில் எழுதி நானே அதை ஆங்கிலத்தில் எழுதினால் அது மொழிபெயர்ப்பு அல்ல. நான் அதை வேறொரு மொழியில் மீட்டுருவாக்கம் செய்கிறேன் என்று பொருள். நான் வங்க மொழியில் எழுதிய ஒன்றை நானே மீண்டும் ஆங்கிலத்தில் மீட்டுருவாக்கம் செய்கிறேன், வேறொரு மொழியில் அதை எழுதுகிறேன். தாகூர் அதை ஆங்கிலத்தில் தானே எழுதினார். நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், தாகூர் கீதாஞ்சலியை மொழிபெயர்க்கவில்லை, தாகூர் கீதாஞ்சலியை மொழி மாற்றம் செய்யவில்லை. தாகூர் தானே வங்க மொழியில் எழுதிய ஒன்றை தானே மீண்டும் ஒரு முறை ஆங்கிலத்தில் மறு உருவாக்கம் செய்தார். மண்ணால் செய்த ஒரு சிலையை மீண்டும் பொன்னால் செய்வது போல, அல்லது தாய்மொழியின் சிறப்பை சொல்வதாக இருந்தால் பொன்னால் செய்த ஒரு சிலையை மண்ணால் செய்தது போல தான் உருவாக்கிய ஒன்றை தானே மீட்டுருவாக்கம் செய்தார். அவர் மீட்டுருவாக்கம் செய்த ஆங்கில பிரதியை படித்தவர்கள் அதை நோபல் கமிட்டிக்கு பரிந்துரைத்தார்கள். நோபல் கமிட்டி அதை படித்து அதன் அழகில் மயங்கி அவருக்கு நோபல் பரிசை அறிவித்தது. நோபல் பரிசு அறிவிக்கப்பட்ட பிறகு நடந்த முதல் சந்திப்பில் ஒருவர் கேட்டார் தாகூரிடத்தில், இந்த புத்தகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பதற்கு எத்தனையோ பேர் முன் வந்த போதும் வேறு இடத்து யாரிடத்திலும் ஒப்படைக்காமல் நீங்களே இதை ஏன் செய்தீர்கள் என்று கேட்டபோது தாகூர் சொன்னார், எனக்கு பசிக்கிறது என்றால் நான் தானே சாப்பிட வேண்டும். எவ்வளவு பிரியம் இருந்தாலும் எவ்வளவு அன்பு இருந்தாலும் என் பசிக்கு நீங்கள் உணவு தர முடியுமே தவிர என் பசிக்கான உணவை நான் தான் சாப்பிட்டாக வேண்டும். அப்படி உழைப்பு என்று வந்துவிட்டால், முயற்சி என்று வந்துவிட்டால் சிலவற்றை அவரவர்களே செய்தாக வேண்டும். பூக்களிலே இருந்து தேவையான தேனை இல்லை, தேவையான மதுவை தேநீர் எடுக்கிறது எடுக்கிறது இல்லையா? தேன் கூட்டில் இருப்பதுதான் தேன், பூவில் இருப்பது தேன் அல்ல. பூவில் இருப்பது தேன் அல்ல. பூவில் தேன் குடிக்கிறது என்று சொல்வது தவறு. பூவில் இருப்பது நெக்டர். ஆங்கிலத்திலே சொன்னால் நெக்டர், தமிழிலே சொன்னால் மது. பூவிலே இருப்பது மது. தேன் அதை தேனி போய் பூவிலே இருக்கிற மதுவை எடுக்கிறது. எடுக்க உழைப்பால் அது எடுக்கிறது. தான் எடுத்த அந்த மதுவில் தன் உமிழ்நீரை கலந்து பிறகு அதை சேகரிக்கிறது. பூவில் இருக்கிற வரையில் அது நெக்டர், மது. ஆனால் தேனியின் உழைப்பும் உமிழ்நீரும் சேர்ந்ததற்கு பிறகு அது தேன். ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் கெடாத அற்புதமான மருத்துவ குணமுடைய ஒன்றாக பூவில் இருக்கும் மதுவை தேனாக மாற்றும் ஆற்றல் தேனியின் உழைப்புக்கு இருக்கிறது, தேனியின் உமிழ்நீருக்கு இருக்கிறது. உமிழ்நீர் போல தன் குருதியால் தாகூர் அதை மாற்றினார். கேட்டபோது தாகூர் சொன்னார், அதை என்னை தவிர வேறு யாரும் செய்ய முடியாது என்றார். எத்தனையோ பேர் விரும்பியும் ஏன் நீங்கள் அனுமதிக்கவில்லை என்று கேட்டபோது தாகூர் சிரித்துக் கொண்டே சொன்னார், சிலவற்றை அவரவர்களே தான் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு வயதான தாகூர், வயதேறிய தாகூர் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு உதாரணம் சொன்னார். ஏன் நானே செய்ய வேண்டும் என்று விரும்பினேன் தெரியுமா? எவ்வளவு உண்மையும் எவ்வளவு விசுவாசமும் உள்ள வேலைக்காரனாக இருந்தாலும், எவ்வளவு உண்மையும் எவ்வளவு விசுவாசம் உள்ள வேலைக்காரனாக இருந்தாலும் அவனை அனுப்பி என் காதலியின் முத்தத்தை நான் வாங்கி வர சொல்ல முடியாது. அது ஆங்கிலத்தில் தாகூர் சொன்னார், however dutiful and sincere my attorney may be, I cannot send my attorney to collect the sweet kisses and glances of my sweetheart என்று ஆங்கிலத்தில் சொன்னார். எவ்வளவு உண்மை உள்ளவனாக இருந்த போதிலும் என் காதலியின் முத்தங்களையும் கடைக்கண் பார்வையையும் வாங்கி வருமாறு என் வேலைக்காரனை நான் அனுப்ப முடியாது. ஏன்னா ஐயா அவங்க மூணு கொடுத்தாங்க, நான் அப்படியே திரும்ப பத்திரமா கொண்டு வந்து மூணு கொடுக்கிறேன், அவன் திரும்ப கொடுத்தான்னா வாங்கிக்க முடியுமா? அப்படியானால் காதலியின் முத்தங்களை வாங்குவதற்கு உண்மை உள்ளவனாயிருந்த போதிலும் வேலைக்காரனை அனுப்பாமல் நீதானே போவாய், நான் தானே போக வேண்டும். அதுபோல நாம் நாமாகவே செயல்பட வேண்டிய, நாம் நமக்காகவே செய்து கொள்ள வேண்டிய பணிகளில் ஒன்று வாசிப்பு, புத்தகம், இலக்கியம். அத்தகைய உழைப்பை தாகூர் செலுத்தினார். அவர் விரும்பி இருந்தால் மொழிபெயர்ப்புக்கு ஒரு பணம் வாங்கியிருக்கலாம். ஆனால் மீண்டும் உட்கார்ந்து ஒரு மறு உருவாக்கத்தை அவர் செய்தார். அதுதான் அவருக்கு நோபல் பரிசை ஈட்டிக் கொடுத்தது. அந்த ஆக்கம் தான், அந்த உழைப்பு தான் உலகை ஆண்டது. ஆக்கம் ஆளப்படும் என்று குமரகுருபர சுவாமிகள் சொல்வதன் பொருள் அதுதான்.